யூஸ்வலாக milk Cake இல்லாட்டி பால் கோவாலாம் செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதே சமயத்தில் நிறைய பால் ஊற்றி நம்ம கால் வலிக்க கை வலிக்க கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லாட்டி சீக்கிரமே அடிப்பிடிச்சிரும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக மூணே பொருள் வச்சு சூப்பரான milk Cake வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த milk Cake செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீரை நல்லா இந்த மாதிரி திருவி எடுத்துக்கலாம். 200 கிராம் பன்னீருக்கு 1 கப் பால் பவுடர், 1 கப் பால் சரியாக இருக்கும். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான், காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம சேர்த்த பன்னீர், பால், பால் பவுடர் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை அடுப்புலலாம் வைக்கலை, வெறும்னே கீழே வச்சு தான் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்பில் வைக்க போகிறேன். நம்ம அடுப்பில் வச்சுட்டு இந்த ஒவ்வொரு பொருளாக சேர்க்குறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டே இந்த எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சூடுபடுத்த ஆரம்பித்தோம்னா கரெக்டாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் பக்கத்துலேயே நின்று கலந்து விடுற மாதிரி இருந்தால் அடுப்பை ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு கலந்துக்கோங்க. அப்போ வேலை சீக்கிரமே முடிஞ்சிடும். இப்போ நல்லா கொஞ்சம் திக்காகி இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்வீட் செஞ்சு முடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் 20 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே கண்டிப்பாக ஆகாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்த பால் பவுடர்லேயே சர்க்கரை இருக்குது, அதனால் நான் அரை கப் சேர்த்துக்கிறேன். உங்கள் பால் பவுடரில் சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் 1 கப் சர்க்கரையாக சேர்த்துக்கோங்க. நம்ம சர்க்கரை சேர்த்ததுனால அது கரைய கரைய கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு நல்லா திக்காகிடும். ஆல்மோஸ்ட் நல்லா திக்காயிடுச்சு. ஆனால் இன்னும் கூட நல்லா திக்காகணும். நிறைய பேர் செய்கிற தப்பு என்னென்னா, இந்த ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ட்ரேக்கு மாற்றிடுவோம். அந்த தப்பு செய்யாதீங்க. நம்ம ஸ்வீட்டு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் கூட ஓரத்தில் இந்த மாதிரி லேசாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். அப்போ தான் நம்ம பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பீஸ் போட போகிறது இல்லை, அப்படியே தான் சர்வ் பண்ண போகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பீஸ் போட போகிறேன், அதனால் இன்னும் கொஞ்சம் கூட வற்ற வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம ஸ்வீட் செய்ய ஆரம்பித்த போது நல்லா ஒயிட் கலரில் இருந்துச்சு. இப்போ லேசாக கலரும் மாறி இருக்கு பாருங்கள். வாசனைக்காக 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரத்தில் அந்த மாதிரி தண்ணி எதுவுமே இல்லை. நம்மளோட ஸ்வீட்டை பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு நெய் தடவின பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் ட்ரேயில் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக. நல்லா அழகாக ஷேப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கிறேன். நட்ஸ் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டியும் பரவாயில்ல. நட்ஸ் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நல்லா செட் ஆகிடும். இல்லாட்டி நட்ஸ் எல்லாம் தனித்தனியாக அப்படியே வெளியில் வந்துடும். 1 மணி நேரம் ஸ்வீட்டை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டுற வேண்டியதான். எனக்கு மொத்தத்தில் ஒரு 12 பீஸ் கிட்ட கிடச்சிது. இது நம்ம பால் சேர்த்து செஞ்சதுனால 3 நாளுக்குள்ளேயே சாப்பிட்டுடுங்க, அதுக்கு மேலே நல்லா இருக்காது.
இந்த milk cake recipe கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.